ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் தரிசனம் பெறும் ஒவ்வொருவருக்கும் ஆனந்தமும் அறிவும் கிடைக்கட்டும். இன்று நாம் பார்க்கப் போவது சோழி பிரசன்னம் என்றொரு அரிய சித்த வழிபாட்டு முறையை பற்றியது. சோழி பிரசன்னம் என்பது சித்தர்களால் வழங்கப்பட்டு சதுரகிரியில் சிறப்பாக நடத்தப்படும் ஒரு தெய்வீக வழிகாட்டும் முறையாகும். இதன் மூலம் நம்முடைய சந்தேகங்களுக்கு தீர்வும் எதிர்காலத்தில் நடைபெறப்போகும் நிகழ்வுகளுக்கான நோக்கமும் அறிய முடியும். இதில் பதினிரண்டு தோழிகள் பயன்படுகின்றன. இவை ஒவ்வொன்றும் ஒரு சிறப்பு அர்த்தத்தையும் பரிகாரத்தையும் வழங்குகின்றன. இப்போது அந்த பனிரெண்டு தோழிகள் மற்றும் அவற்றின் விளக்கங்களை பார்ப்போம். பின்னிரண்டு சோழிகள் மற்றும் அவற்றின் அர்த்தம். ஒன்று சுந்தரி, அழகு மற்றும் மகிழ்ச்சி. நேர்மறையான பதில். காரியம் சாதகமாக முடியும். ரெண்டு காளி, அச்சம், எதிர்ப்பு சக்திகள் தடை. காரியத்தில் தடங்கள் ஏற்படும். மூன்று சந்திரிகை, சாந்தி, அமைதி. சிந்தனையில் தெளிவு. நாடு வீரக்கண்ணி, தலை சிறந்த முடிவு. காரியத்தில் முழு வெற்றி. ஐந்து அருள்விழி, தெய்வ அருள் கிடைக்கும். பரிகாரம் தேவையில்லை. ஆறு கோபநாயகி, கோபம், தங்கிய காரியம். சாமர்த்தியம் தேவை. ஏழு புவனேஸ்வரி, அழகு, யோசனை. காரியம் மெதுவாக நிம்மதியாக முடியும். எட்டு சரஸ்வதி, வாசிப்பு, கல்வி, சிந்தனை. கல்விக்கேற்ற சிறந்த காலம். ஒன்பது மணிமேகலை, துணை தேவை, பயண வாய்ப்பு. வெளி உதவி கிடைக்கும். காமாட்சி, அன்பும் ஆசையும் நிறைந்த நிலை. மன விருப்பம் நிறைவேறும். பதினொன்று துர்க்கை, தீமை தடுக்கும். ஆற்றல் தேவை. டின்றுடு அனந்தி, எல்லாவற்றுக்கும் முடிவில் வெற்றி. தாமதத்துக்குப் பிறகு நிறைவேறும். இந்த பன்னிரண்டு தோழிகளும் நம் சிந்தனையிலும் வாழ்விலும் ஒளி வீசும் இரகசியங்களைக் கொண்டவை. சோழி பிரசன்னம் செய்வது என்பது ஆன்மீக வழிகாட்டலாக மட்டுமல்ல, நம் ஒவ்வொரு நாள் வாழ்க்கைக்கும் பெரும் ஒளி வழங்கக்கூடியது. இதை நன்கு புரிந்து கொண்டு சுத்தமான மனதுடன் சோழி பிரசன்னம் செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது உங்கள் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலுக்கான சோழி பிரசன்னம் அறிமுகம். அருள் புரியட்டும் சுந்தர மகாலிங்க சுவாமி. ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சரணம். ஓம் சிவாய நம. நீங்கள் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை கணிக்கிறீர்கள். இந்த சேனலின் மூலம் தெய்வ வழிகாட்டலை நம்பிக்கையோடு பெறக்கூடிய ஒரு அரிய வழிமுறையான சோழி பிரசன்னம் பயிற்சியை நாங்கள் வழங்குகிறோம். சோழி பிரசன்னம் என்பது பாரம்பரிய ஆன்மீக வழிகாட்டல். இதில் தோழிகள் சித்து செய்து அதில் மந்திர சக்தி ஏற்றப்பட்டு முறைப்படி எட்டு ஜோடிகளோடு பன்னிரண்டு ஜோடிகள் தரப்படுகின்றன. இந்த சோழிகள் வழியாக நீங்கள் உங்கள் சந்தேகங்களுக்கு தெய்வீக பதில்கள் பெறலாம். பயிற்சி எடுக்க விருப்பமுள்ளவர்கள் நேரில் வந்து பயிற்சி பெறலாம். அல்லது தோழிகள், மந்திர ஏடுகள், ஏட்டு ஜோடிகள் ஆகியவை தயார் நிலையில் கொடுக்கப்படும். நீங்கள் வீட்டிலேயே அதை பயன்படுத்தலாம். பப்படரெண்டு சோழி விழும் பலன்கள். தோழி விளக்கங்கள்.
ஒன்று முதல் சோழி விழுந்தால் உங்கள் எண்ணம் திருநேரம் பெற்றது. தெய்வ அருள் உறுதி. ரெண்டு இரண்டாம் சோழி விஷயத்துக்கு தாமதம் வரும். ஆனால் முடிவில் வெற்றி. பாடு மூன்றாம் சோழி துன்பம் நீங்கும். சிக்கல்கள் அகலும். நாலு நான்காம் சோழி தன்னம்பிக்கை தேவை. சுய பரிசீலனை செய்யவும். ஐந்து ஐந்தாம் சோழி தெய்வம் உங்களை பரிசோதிக்கிறது. ஆழ்ந்த பக்தி வேண்டும். ஆறு ஆறாம் சோழி எதிர்பாராத வாய்ப்பு வரும். அதற்காக தயார் இருங்கள். ஏழு ஏழாம் சோழி குடும்பத்தில் சாந்தி ஏற்படும். இணக்க வாழ்வு. எட்டு எட்டாம் சோழி உறவுகளில் நம்பிக்கை தேவை. பேசாமல் தவிர்க்க வேண்டாம். ஒன்பது ஒன்பதாம் சோழி நல்ல செய்தி வரும். ஆனந்தம் ஏற்படும். பத்தாம் சோழி யாத்திரை பயணம் மூலம் நல்ல பலன். பதினொன்றாம் சோழி உங்கள் உள்நிலை பதிலை தந்துவிட்டது. மனதை கேட்டுச் செயல்படவும். டு பன்னிரண்டாம் சோழி முக்கிய தீர்வு தாமதம். பொறுமையுடன் செயல்படுங்கள். இந்த அனைத்தும் பெண் சோழிகள் மூலம், அதாவது சிறப்பாக தயார் செய்யப்பட்ட சோழிகளின் மூலம் தெளிவாகவும் முறையாகவும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நீங்கள் விருப்பப்பட்டால் நேரில் வந்து பயிற்சி எடுக்கலாம். அல்லது தயாராக இருக்கும் பன்னிரண்டு சோழி ஜோடிகளையும் மந்திர ஏடுகளையும் ஏட்டு ஜோடிகளையும் வாங்கி வீட்டு வழிபாட்டிற்கு பயன்படுத்தலாம். இது ஒரு ஆன்மீக வழிகாட்டல். நம்பிக்கையோடு பக்தியோடு தெய்வ அனுபவத்தோடு இந்த முறையை அணுகுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சரணம். ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சரணம். ஓம் சிவாய நம. நீங்கள் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை கணிக்கிறீர்கள். இந்த சேனலின் மூலம் தெய்வ வழிகாட்டலை நம்பிக்கையோடு பெறக்கூடிய ஒரு அரிய வழிமுறையான சோழி பிரசன்னம் பயிற்சியை நாங்கள் வழங்குகிறோம். சோழி பிரசன்னம் என்பது பாரம்பரிய ஆன்மீக வழிகாட்டல். இதில் தோழிகள் சித்து செய்து அதில் மந்திர சக்தி ஏற்றப்பட்டு முறைப்படி ஏட்டு ஜோடிகளோடு பனிரெண்டு ஜோடிகள் தரப்படுகின்றன. இந்த சோழிகள் வழியாக நீங்கள் உங்கள் சந்தேகங்களுக்கு தெய்வீக பதில்கள் பெறலாம். பயிற்சி எடுக்க விருப்பமுள்ளவர்கள் நேரில் வந்து பயிற்சி பெறலாம். அல்லது தோழிகள், மந்திர ஏடுகள், ஏட்டு ஜோடிகள் ஆகியவை தயார் நிலையில் கொடுக்கப்படும். நீங்கள் வீட்டிலேயே அதை பயன்படுத்தலாம். பன்னிரண்டு சோழி விழும் பலன்கள். தோழி விளக்கங்கள். ஒன்று முதல் சோழி விழுந்தால் உங்கள் எண்ணம் திருநேரம் பெற்றது. தெய்வ அருள் உறுதி. ரெண்டு இரண்டாம் சோழி விஷயத்துக்கு தாமதம் வரும். ஆனால் முடிவில் வெற்றி. பர்ட்டி மூன்றாம் சோழி துன்பம் நீங்கும். சிக்கல்கள் அகலும். நாலு நான்காம் சோழி தன்னம்பிக்கை தேவை. சுய பரிசீலனை செய்யவும். ஐந்து ஐந்தாம் சோழி தெய்வம் உங்களை பரிசோதிக்கிறது. ஆழ்ந்த பக்தி வேண்டும்.
ஆறு ஆறாம் சோழி, எதிர்பாராத வாய்ப்பு வரும். அதற்காக தயாரிருங்கள். ஏழு ஏழாம் சோழி, குடும்பத்தில் சாந்தி ஏற்படும். இணக்க வாழ்வு. எட்டு எட்டாம் சோழி, உறவுகளில் நம்பிக்கை தேவை. பேசாமல் தவிர்க்க வேண்டாம். ஒன்பது ஒன்பதாம் சோழி, நல்ல செய்தி வரும். ஆனந்தம் ஏற்படும். பத்தாம் சோழி, யாத்திரை, பயணம் மூலம் நல்ல பலன். இன்னொரு பதினொன்றாம் சோழி, உங்கள் உள்நிலை பதிலை தந்துவிட்டது. மனதை கேட்டுச் செயல்படவும். எண்டு பன்னிரண்டாம் சோழி, முக்கிய தீர்வு தாமதம். பொறுமையுடன் செயல்படுங்கள். இந்த அனைத்தும் பெண் சோழிகள் மூலம், அதாவது சிறப்பாக தயார் செய்யப்பட்ட சோழிகளின் மூலம் தெளிவாகவும்.